இந்து மதம், இந்துக்கள்,
இந்து இந்துக்கள்,
கிறிஸ்துவர், முஸ்லீம், இவங்க முதல்ல இது மதங்கள். ஆனால் இது யார் அப்படின்னு யோசிக்கணும். ஒரு மனிதன் உலகத்தில் பிறந்து வளர்ந்து ஒவ்வொரு ஞானிகள் ஒவ்வொரு மதத்தில் தோன்றும் போது அந்த மத வழிபாடு வந்தது. ஜீசஸ் வந்ததால் கிறிஸ்துவ மத வழிபாடு வந்தது. நபிகள் நாயகம் வந்ததால் முஸ்லீம் மத வழிபாடு வந்தது. ஆனால் நபிகள் நாயகத்துக்கு முன்னாடி 4 நபிகள் இருந்தாங்க. ஜீசஸுக்கு முன்னாடியும் 2 ஜீசஸ் இருந்தாங்க. ஆனால் மத போதனைன்றது நபிகள் நாயகம் வந்த பிறகு தான் உலகம் ஃபுல்லாக பரவுச்சு முஸ்லீம் மதம். அதே மாதிரி ஜீசஸ் வந்த பிறகு தான் கிறிஸ்துவ மதம் உலகம் ஃபுல்லாக பரவுச்சு. ஆனால் இதெல்லாம் மதங்கள். இது வந்து ஒரு மனிதனால் தோற்றி வைக்கப்பட்டது. ஆனால் இந்து மதம்ன்றது மனிதனால் தோற்றி வைக்கப்பட்டதில்லை. இந்துன்னா சந்திரன் அர்த்தம். இந்துன்னா அது ஒரு மதம் கிடையாது. இந்துன்னா ஒரு மனிதனுக்கு சொந்தம் கிடையாது. மற்ற மதம்லாம் சொந்தம், அந்தந்த மதத்துக்காரனுக்கு சொந்தம். இந்து மதம் ஒரு மனிதனுக்கு சொந்தம் கிடையாது.
அப்போ இந்த சிந்து நாகரிகம்னு சொல்கிறேன், அதை
சிந்து நாகரிகம்ன்றது ஒரு நாடு, அது பாகிஸ்தான் பக்கத்தில். அங்கேருந்து அந்த நாகரிகம் இங்கே வந்து வளர்ந்தது அப்படின்வாங்க. அது எந்த நாகரிகமாவது இருந்துட்டு போட்டோம். ஆனால் இந்துக்கள்னா சந்திரன் வழிபடுறவங்க. இது இந்துக்கள் தான் சந்திரனை வழிபடுறதில்ல, எல்லாம் அறியாமை. இது மத வெறியில் பேசுகிற விஷயம். முஸ்லீம் மத கொடியில் என்ன போட்டுக்குது?
சந்திரன், சிந்த சந் ச சந் நிலா நிலா ஆமாம், சந்த் நிலா
நிலாப்பறை தான் போட்டுருக்கு. அப்போது முஸ்லீம்களும் நிலாப்பறையை பார்த்து தான் ரம்ஜான் கொண்டாடுறது இல்லையா?
நிலா
அவனும் மத வழிபாட்டில் கடவுளை வச்சு கும்பிடலை. அப்போ சந்திரனை வச்சு தான் வழிபாடு. இயேசுநாதர் ஜீசஸ் நைட்டு 12 மணிக்கு நிலாவை தான் வழிபட்டார் அன்றாடம்.
அந்த
அப்போ அவரும் நிலாவை தான் வழிபட்டார். இந்துக்களும் நிலாவை தான். இந்துன்னா நிலா, மதினா நிலா, சந்திரன்னா நிலா. இதனுடைய மதம் இது அப்படின்னு வச்சுக்கிறோம். இதில் இப்போ கிறிஸ்துவ மதத்தில் இருக்குது, முஸ்லீம் மதமும் இருக்குது. இது ஒரு மத வழிபாடு. ஆனால் இந்த இந்து மதத்தில் சூரியகலை, சந்திரக்கலை இது எந்த மதத்துலையாவது இருக்குதா?
இல்லை.
அப்போது இயற்கையை வழிபட்டது இந்து மதம். இயற்கை தான் ஈசன். ஈசன்னா யாரோ எனக்கு மாமா மச்சான் இல்லை. உலகத்தை கட்டி தன் கொடைக்கீழ் ஆளக்கூடியவன் தான் இறைவன். அவன் தான் ஈசன், அவன் தான் இயற்கை. அதை யாரும் செய்ய முடியாது. செய்ய முடியாத பொருள் தான் கடவுள். மகான்கள் பிறக்கலாம், இறக்கலாம், மறையலாம். ஆனால் கடவுள் பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை. எது பிறப்பு இறப்பு இல்லையோ அது மட்டும்தான் கடவுள். மற்றவெல்லாம் மனிதன் தான். மனித மகானா மாறலாம், ஆனால் கடவுளாக மாற முடியாது எந்த மகானும். கடவுள் ஒன்று தான் உலகத்துக்கு. அதனால சொல்றாரு அருணகிரி, செம்மன் மகளை திருடும் திருடன் பொம்மன் முருகன் பிறவான் இரவன். கடவுள் பிறந்ததில்லை செத்ததில்லைடான்ட்டு. பிறக்கிறவன் மகான் பிறக்கலாம், செத்தவன் மனுஷன் சாகலாம், மகான்கள் மறையலாம். ஆனால் கடவுள் பிறக்கிறதும் இல்லை, சாகிறதும் இல்லை. அப்படிப்பட்டதான் கடவுள். அழியா பொருள் அது. மதத்தெல்லாம் அழியிற பொருள்.
அடுத்த கேள்வி, அந்த காசி யாத்திரை வாரணாசி அதே ஒரு சுத்த பூமியாக ஒரு ஆன்மீக பூமியாக சொல்கிறாங்க.
நிறைய இடத்துல இப்போ அப்படித்தான் பொழப்புக்கு சொல்லிங்கிறாங்க.
அதே நான் அந்த காசி
திருவண்ணாமலையில் பிறந்துட்டு பார்த்துட்டா திருப்பி பிறப்பே இல்லைன்றாங்க. அப்போ திருவண்ணாமலையே மைதானமாக தான் இருக்கணும், வீடு வாசலே இருக்காது. ஆனால் 20 வருஷத்துக்கு முன்னே இருந்த திருவண்ணாமலையை விட இன்றைக்கி மெட்ராஸ் சிட்டியில் கூட அவ்வளோ பில்டிங் இல்லை, அவ்வளோ இம்ப்ரூவ்மெண்ட். அப்போது சிவபெருமானை பார்த்தோன்னா அதிக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது அங்கே. எங்கே சிவனை பார்த்தோன்னே பிறப்பு இருந்தது? அருளை. வாரணாசியில் போனால் முக்தி. வாரணாசியில் ஒருத்தன் கூட உயிராக இருக்க மாட்டானே, எல்லாம் செத்து போய் முக்தி அடைஞ்சிருப்பானே கங்கையில் உந்து. இது அறியாமை, மனிதனை பிஸ்னஸ் ஈர்ப்பு.
அப்போ
அங்கே சொல்கிறான், உன் பாவம் ஒரு வாழைக்காய் வாங்கி கங்கை ஆற்றுல விட்டுட்டீன்னா உன் பாவம் போயிடும். ஒரு சுண்டைக்காய் வாங்கி கங்கை ஆற்றுல விட்டீன்னா உன் பாவமெல்லாம் தீர்ந்துடும். இப்படியே அது வியாபாரமாக போயிடுச்சு அது. ஆனால் எங்கேயோ கடையில் விற்ற வாழைக்காய் பாவம் பண்ணலை, எங்கேயோ கடையில் விற்ற சுண்டைக்காய் பாவம் பண்ணலை. பாவம் பண்ணது நீ தானே. ஒரு கையை விட்டு வெட்டி கங்கையில் விட்டுற என் பாவம்லாம் போட்டேன்னு விட்டு வந்தீங்கன்னா நியாயமான விஷயம்.
அப்போ இப்போ காசி போகிறவ ஒரு ஏதாவது ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிட சுற்றுலா.
சுற்றுலா சாமி, காசின்றது ஒரு சுற்றுலா பயணம்.
இல்லை அங்கே போன ஒரு ஏதாவது ஒரு
போன மாதம் கூட ஒரு சாமியார் வந்தார் இங்கே சேலத்துலேருந்து. சாமி உங்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கின்னு நான் காசிக்கு போகிறேன் அப்படின்னாரு. அவர் எல்லாம் பேசி கீசி எல்லாம் முடிச்சார். கடவுளெல்லாம் பார்த்தேன், நான் ரொம்ப சந்தோஷம். நான் கடைசியாக சொன்னேன், சிவவாய்க்கர் சொல்கிறாருப்பா, கடவுள் வந்து மனிதனுக்குள்ளே இருக்கிறான், ஆனால் இவன் கடவுளை தேடி காடு மோடெல்லாம் சுற்றுறான் அப்படின்னு சொல்கிறாருன்னு அந்த பாடலை சொல்லி சொன்னேன். பட்டினத்தார் சொல்கிறாரு, காசி வரைக்கும் நடந்தேன், கால் தான் நோவெடுத்தது, வாசி ஏற மறந்தேன். வாசியோட வாழ்ந்துருந்தா நான் கடவுளோட வாழ்ந்திருப்பேன். கடவுளை தேடி காசி வரைக்கும் போய் கால் வலி தாண்டா வந்ததுன்றார். அதனால் அப்படிலாம் சொல்கிறாங்க. காசியில் போனேன்னு நீ வரேன்னு கடவுளாக உட்காந்துங்கிறாருங்க.
கடவுள் இல்லாத இடத்துல உயிரினம் இல்லை. ஆனால் கடவுள் உனக்கு தெரியாத தேடின்னுக்கிற. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ வெளிச்சம் காய், வெயில் காயுது இல்லை, வெயில் தானே காயுது இப்போ.
வெயில்
ஆனால் நிலவுகள் சுக்கை தெரியுதா? நட்சத்திரம் தெரியுதா?
இல்லை
சரி, நட்சத்திரம் தெரியல, அப்போ நட்சத்திரம் இல்லைன்னு சொல்லலாமா?
இருக்கு. நைட்டாக வந்துருமே, இரவில் வந்துடும்.
இரவில் வர்றதில்லை, அது இருந்துக்கினே தான் இருக்குது. அது இரவில் வரல, வீட்டுக்கு போகல, அது இப்போவும் இருந்துக்குன்னு தான் இருக்குது.
ஏன்
ஆனால் உன்னால் அதை கண்டுபிடிக்க முடியல, காண முடியல. உன்னால் காண முடியல, கண்டுபிடிக்க முடியல, அதை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா நட்சத்திரங்கள்னா கோள்கள் அடி வாங்கிட்டோம்.
அடி
அப்போ நட்சத்திரம் இருந்துக்குன்னு இருக்குது, உனக்கு தெரியல. இப்போவும் நட்சத்திரம் இருக்குது, ஆனால் நம்மளால் அறிய முடியல, அறியக்கூடிய சக்தி நமக்கு இல்லை.
இல்லை,
அதே மாதிரி கடவுள் நம்ம பக்கத்துலேயே இருக்கிறாரு, கடவுள் அறியக்கூடிய சக்தி இல்லை.
சக்தி இல்லாட்டி
ஆனால் கடவுளை தேடி காடு மோடெலாம் தெரிஞ்சுக்கிறோம். காரணம்னா உண்மை தெரியல, நிஜம் தெரிஞ்சு பயணம் பண்ணலை, மத வழிபாட்டில் பயணம் பண்ணிட்டோம். மத வழிபாட்டில் கடவுள் அறிய முடியாது, அது எந்த மதமாக வேணா இருக்கட்டும். மனித வழிபாட்டில் தான் கடவுள் அடைய முடியும். மனித வழிபாடு செய்ய உன்னால் முடியல, அதனால் மத வழிபாட்டுக்கு போயிடுறான். அதனால் மத வழிபாட்டுக்கு போகிறதால ஏதோ ஒரு கூட்டம் சேர்ந்துக்குதே தவிர அங்கே கடவுள் வழிபாடு பண்ண முடியாது. ஏன்னா எந்த புத்தகத்திலையும் கடவுள் இல்லை. குரானில் கடவுளுக்குதா, பைபிளில் கடவுளுக்குதா, சிவபுராணத்தில் கடவுளுக்குதா? எல்லாத்துலேயும் கடவுளை பற்றி எழுதிக்குது. ஆனால் கடவுள் எதுலையும் இல்லை. கடவுள் உனக்குள்ள இருக்கிறார், அதை தேடு. ராவணனால் கடத்தப்பட்டவ.
அடுத்த
ஆனால் அந்த சீதை யார்? சீதை வந்து ராவணனுடைய பொண்ணு. சீதை பிறந்த உடனே அந்த ஜோசியம் பார்க்கும்போது இந்த பெண்ணு உன்னாண்ட வளர்ந்ததுன்னு சொன்னால் உன்னுடைய நாட்டுக்கு ஆபத்து அப்படின்னு ஜோசியம் சொல்கிறான். அதனால் மண்டோதரி கிட்ட, ராவணனுடைய மனைவி மண்டோதரி, மண்டோதரி கிட்ட சொல்லி அந்த குழந்தைய கடலில் போடுறாங்க. அந்த குழந்தை அடிச்சின்னு வந்து இங்கே ஜனகர்கிட்ட கிடைக்குது. அப்போ ஜனக மகாராஜாவுக்கு குழந்தை இல்லை. அப்போ ஜனக மகாராஜா எடுத்து தான் அந்த சீதையை வளர்க்குறாரு. அப்போது அந்த சீதைன்றது ஒரு சக்தி, சாதாரண எல்லா பெண் மாதிரி இல்லை. ஏன்னா ராவணன் வந்து அப்படிப்பட்ட ஒரு அற்புத சிவபக்தன். அதனால் அந்த சக்தியே அவனுக்கு மகளாக பிறந்தான். ஆனால் அதை அவன் காப்பாற்றிக்கல, அதனால் தூக்கி கடலில் எரிஞ்சான். அந்த கடலில் மெந்த குழந்தை ஜனகர்கிட்ட கிடைச்சது. ஜனகர் வளர்த்தாரு. அதை தசரத ராமன் போய் கல்யாணம் பண்ணான். சரி, கல்யாணம் பண்ணால் ஆகாது, அதோட போக வேண்டியது தானே. சூர்பனகையால் வந்த விளைவு உலகத்திலே உலக மக்கள் ஓடி உழைக்கிறது, சம்பாதிக்கிறது, சொத்து சேர்க்கறது, தொழில் செய்கிறது, படிக்கிறது எல்லாமே பெண்களுக்காக தான்.
அவனுக்காக இல்லை. இல்லை, எல்லா செயல்களுக்கும் அடிப்படை பேஸ் பெண்கள் தான். அதை வச்சு தான் இந்த உலகமே இயங்கிக்கினுக்குது. அப்படிப்பட்ட சீதையை வந்து அவன் அந்த சூர்பனகையால் கையை வெட்டி போய் மூக்காத்துட்டாங்க அப்படின்ட்டு போய் கம்ப்ளைண்ட் பண்ணி கடைசியில் அது போரா மாண்டு போச்சு. போரா மூலம்போது அங்கே மரணம் யாரால் நடந்ததுன்னா கடவுளினுடைய அவதாரத்தால் நடந்தது. சராசரி ஒரு வீரன் ஒரு வீரன் மோதலை இல்லையா? சராசரி ஒரு வீரன் ஒரு வீரன் மோதி இருந்தான்னா அங்கே பாவ புண்ணியம் இல்லை. ஆனால் ஒரு சராசரி மனிதன் ஒரு கடவுள்கிட்ட மோதும் போது அங்கே பாவ புண்ணியம் வந்துடுது. அது அந்த பூமிக்கு வந்துச்சு.
ஆனால் அது அழிய இல்லையே. என்ன இப்போ 3000 4000 வருஷம் ஆனால் இன்னும் அழியலையே.
இல்லை, அதுதான் அதுக்கு காரணம் என்னன்னா பிரிவினை ஆகிப்போச்சு அங்கே.
அது இப்போவும் அதே தான் நடந்துட்டு
அதுதான் அது பிரிவினை ஆகிப்போச்சு. அது என்ன ஆகிப்போச்சுன்னா சிங்களவன் தமிழன் அப்படின்னு ரெண்டு பிரிவாக போச்சு. இது தேவையற்ற விஷயம். இது மக்கள்ன்றதை மனசில் வைக்கணும். அதனால தான் நான் மீடியாக்களில் கூட சொல்லுவேன், நான் ஜாதியை வச்சு பேச மாட்டேன், மதத்தை வச்சு பேச மாட்டேன், மனித உலக மக்கள்லேருந்து தான் பேசுவேன். ஏன்னா எல்லா மனிதர்களும் நல்லா இருந்தால் அந்த இடம் நல்லா இருக்கும். மனிதர்களுக்குள்ள வேற்றுமை வந்துச்சுன்னா அந்த இடம் கெட்டு போயிடும். இன்றைக்கி இலங்கையினுடைய நிலை அதுதான். ராவணனுடைய செயல் இருக்குது, அது சாதாரணமான செயல் இல்லை. ராவணனுடைய பக்தி இருக்குது, அது சாதாரண பக்தி இல்லை. சிவபெருமானியை ஆட வச்ச பக்தி. அவ்வளோ பெரிய சிவபக்தன் அவனுக்கு 10 தலை ராவணன்.
பத்து
இது வந்து 10 தலை ஒரு அம்மாவுக்கு ஒரு குழந்தை பிறந்தா அம்மா பார்த்து பயந்து செத்து போடும். 10 தலை வச்சுன்னு ஒரு குழந்தை பிறக்குமா?
இல்லை,
இது ஏன் அப்படி இருக்காது, ஏன் 10 தலைன்னு வச்சான், என்ன காரணம்? இதை யாரும் சொல்ல மாட்டுறாங்க. அதனால ஜனங்க என்ன பண்ணுதுன்னா 10 தலை ராவணன், 10 தலை ராவணன், 10 தலையை வச்சுன்னு ஒரு மனுஷன் ரோட்டில் போனால் எப்படி இருக்கும்?
10 இல்லை, அது அப்படி இருக்காது.
ராமரை பயந்து இல்லை ஓடியான்ட்டுருப்பாரு. 10 தலை ராவணன்னா 10 தலை இல்லை, 10 தலைக்கு தேவையான அறிவாற்றல் அவங்ககிட்ட இருந்தது.
அறிவு அறிவு
அதனால் அவனுக்கு 10 தலை ராவணன்னு பேர். 10 தலை லைனாக வச்சுன்னு போடல, இந்த விளம்பரத்தில் போடுவான் அந்த மாதிரி இல்லை. அப்படிப்பட்ட அற்புதமான சிவபக்தன். அதனுடைய அழிவு இப்போது கொடூரமாக போயினுக்குது.
கொடூரமாக போய்க்கிட்டு
ஆனால் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த உடனே அப்படியே டர்ன் ஆகும், மாறும், மாறியே ஆகணும்.
மாறும் மாறியா.
அப்புறம் சிவவாக்கியர் ஒரு பாட்டில் சொல்லுவார், நட்டக்கல்லை சுற்றியே நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து முணுமுணுக்க மந்திரம் ஏண்டா.
ம் ஏதாடா
நட்டக்கல்லும் பேசுமோ, அவர் மோன் போட்டார். அப்போ கல் பேசுமா?
அவர் என்ன பண்ணாரு, கொஸ்டின் வைக்கிறாரு. அங்கே பட்டினத்தார் கொஸ்டின் வச்ச மாதிரி எல்லாம் இங்கே எங்கே நிற்கிது? பொண்டாட்டி நீ சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் அத்தமும் வாழ்வும் அகத்த மட்டே, மெச்சிய மாதர் வீதி மட்டே, பிள்ளைங்கள்லாம் வீதி சுடுகாடு வரைக்கும். இந்த சுடுகாடை தாண்டா யாருப்பா வரும்னு அங்கே அவர் கேள்வி வச்ச மாதிரி இங்கே இவர் ஒரு கேள்வி வைக்கிறார். நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவும் கரிச்சுவை அறியுமோ. நட்டகல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்கையில் பேசுமா? நாதன் உள்ளே இருந்தால் அது உங்ககிட்ட பேசணும். ஒரு சட்டியில் குழம்பு ஆக்குறோம், அந்த சட்டியை போட்டோம்னா என்ன பண்ணோம்? தொடச்சி எடுத்துட்டோம்னா அந்த கறியோட சுவை அந்த சட்டி அறியுமானா அது ஒரு நாள் அறிய போகிறதில்ல.
ஆமாம்
ஏன்னா அது ஒரு ஜடப்பொருள், அதுக்கு எந்த அறிவும் கிடையாது. அந்த மாதிரி அதனால தான் முன்னொரு பாடலையும் சொல்ல, ஓசையுள்ள
ஆமாம்.
கல்லை நீர் இரண்டாக்கி ஒன்று என்ன பண்ண படியில் போட்டுட்ட, ஒன்றை தூக்கி நடு வீட்டில் வச்சுட்டேன். ஒரு கல்லை உள்ள கர்ப்ப கிரகத்தில் ஒரு கல்லை வச்சுட்டேன், ஒரு அதே கல்லில் பாதியை வாசப்படியை வச்சேன். இதில் எந்த கல்லுடா உயர்ந்த கல்லுன்னு அவர் ஒரு கேள்வி கேட்குறாரு. ரெண்டுமே கல் தான். ஒரு கல்லை ரெண்டாக பொழந்து ஒரு கல்லை தெய்வமாக்கி வச்சுட்ட, ஒரு கல்லை வாசலில் போட்டு மிதிக்கிற. இப்போ இந்த கல்லில் எந்த கல் பெரிய கல், எந்த கல்லுக்கு சக்தி இருக்குது அப்படின்றது தான் பாடமே. இங்கே பேசுமா நட்ட கல்லும் பேசுமோ நாதன் உள்ளிருக்குன்னு பேசுமா பேசாதான்றது அவங்கவுங்க சொல்லக்கூடிய மந்திரத்தை பொறுத்துக்குது. இந்த மூச்சு வழியாக போனால் எந்த கல்லும் பேசாது. ஆனால் இந்த மூச்சை அடைச்சிட்டு போக வேண்டிய பின்பக்கமாக மடை மாறி மூச்சு போனால் கல்லும் பேசும். அப்போ அங்கே என்ன பண்ணான்? நட்ட கல்லும் பேசுமோ நாதனுக்குள்ளே சுட்ட சட்டி கரிசுவை அறியுமோ, கரிசுவை அறியும். ஏன்னா அந்த சட்டி வேற எதுவும் இல்லை, இந்த சுட சட்டி தான்.
சரி.
ஒரு மண் இருக்குது, குழவன் என்ன பண்ணுறான், மண்ணை எடுத்து பானை செய்கிறான். ஒரு 4 பானையை சுடவே இல்லை, ஒரு 10 பானையை எடுத்து சுட்டுட்டான். ஒரே மண்ணில் செஞ்ச பானை தான். எல்லாமே வெளியே ஓப்பன் பிளேஸில் இருக்குது. மழை ஜோன்னு பெய்யுது. இந்த சுட்ட பானை எல்லாம் எவ்வளோ மழை அடித்தாலும் அது ஒன்றுமே ஆகலை, அது அப்படியே நிற்குது. ஆனால் இந்த சுடாத பானைலாம் என்ன பண்ணுது, அடித்த மழையில் கரைஞ்சி அது எப்படி மண்ணாக இருந்ததோ திரும்பி மண்ணாவே போகுது. அது எதை குறிக்குது? பிறவி. பிறவி குறிக்குது. இந்த பானையை சுடாமல் போனால் நமக்கு பிறவிகள் நிச்சயம். அடிக்கிற மழையில் திரும்ப மண்ணாகும், திரும்ப இன்னொருத்தர் 2 பேர் பிசைவான், திரும்ப நம்மளை ஒரு பானை மாதிரி செய்வான். ஆனால் சுடவே மாட்டான். ஆனால் சுட்டா எவ்வளோ மழை அடித்தாலும் அது தன் குணத்தை மாற்ற போகிறதே இல்லை. அது நிலைச்சி நிற்க போது திரும்ப ஒரு நாள் மண்ணாக போகிறதே இல்லை. திரும்ப ஒரு நாள் மண்ணுன்றது நமக்கு பிறப்பு.
அந்த மாதிரி இந்த ஆன்மாவை நாம் சுட்டால் பிறவின்றது இல்லை. அதுக்கு பேர் தான் சுட்ட சட்டுவோம். அப்படி ஒரு மந்திரத்தை நாம் சொல்லணும். அது வரைக்கும் அது தெரியாமல் கோயிலில் போய் கல்லை சுற்றி சுற்றி வந்து முன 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 முனன்னு மந்திரத்தை சொன்னால் உள்ளே இருக்கிற கல்லுக்கு எதுவுமே தெரியாது. ஏன்னா உன்னை பொறுத்த வரைக்கும் அது கல், அது தெய்வம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி இந்த கோயிலில் போய் சொல்கிற, நாளைக்கு இன்னொரு கோயிலில் போய் சொல்லுவேன். இந்த கோயிலில் சாமி இருக்குதுன்னா நீ எதுக்கு இன்னொரு கோயிலுக்கு போக போகிற?
போக முடியாது.
அவசியமே இல்லையே. இந்த கோயிலில் இருக்கிறது கல்லுன்னு தெரிஞ்சதுனால தான் நீ இன்னொரு கோயிலில் போய் சாமி கும்பிட்ற. இங்கே தான் சாமி இருக்கிறாருன்னா யாராவது இன்னொரு கோயிலுக்கு போவாங்களா? வாய்ப்பே கிடையாதுல்ல சாமி, வாய்ப்பே கிடையாது. அப்போ ஒரே மந்திரத்தை போச்சுமா இதுதான் தெய்வம்னு உக்காந்துருவான். அப்போ அவனை பொறுத்த வரைக்கும் என்ன, இன்றைக்கி இந்த கோயிலில் இந்த சாமியை கும்பிட வந்துக்கிறான், நாளைக்கு இன்னொரு கோயிலில் போவேன். இந்த டூர் போகிற கதை தான்,
சரி சரி
ஒரு 20 நாள் டூர் போகிற கதை, அப்படியே போயிருப்பான். ஆனால் தெய்வம் இங்கே தான் இருக்குதுன்னா டூருக்கு வேலையே கிடையாது, அங்கேயே அவங்கவுங்க அங்கங்கே உக்காந்துருவாங்க. அப்படி தெரியாதவன் இப்படி மந்திரம் சொல்லி கல்லை சுற்றி நிற்பான் சாமி.
சரி, ஓகே சார். அப்புறம் இறைவன் வந்து எல்லாம் சொல்லுவாங்க, மேலே தான் இருக்கிறான், மேலே தான் கை கொட்டுவாங்க.
ஆமாம்.
ஆனால் ஐயா மட்டும் வித்தியாசமாக சொல்ல கீழே பாடம் கொடுக்குறாரு. மேலே இருக்கிற கடவுள் பார்க்குறதுக்கு கீழே எதுக்கு பாடம் கொடுக்குறாரு ஐயா?
இது வந்து ஐயா சொன்ன விஷயங்கள் வந்து சாதாரண விஷயங்களே இல்லை சார். ஆனால் சாதாரணமான மக்களுக்கு சொன்னது தான் பெரிய விஷயம்.
ஆமாம்
எவ்வளோ பெரிய விஷயத்தையும் அவர் சர்வ சாதாரணமாக சொல்கிறார். அர்த்தநாரீஸ்வரர்னு ஒரு உருவம், சிவனும் பார்வதியும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி ஒரு உருவம். ஒரு பாதி சிவனாகவும் ஒரு பாதி ஐயனாகவும் இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அம்மாவும் அப்பனாவும் பாதி பாதியாக காட்டுறாங்க. இது படத்தில் தான் பாதி பாதி. உண்மையிலேயே அம்மாவும் அப்பாவும் சிவனும் பார்வதியும் எப்படி இருக்கிறாங்கன்னா, இந்த பாதி சக்தியாகவும் இந்த பாதி சிவனாகவும் இருக்கிறாங்க.
ஆமாம்
அதானே சாமி கரெக்டாக சொல்கிறேன்?
ஆமாம்
உண்மை அதுதான். ஆனால் அப்படி காட்ட முடியாதுன்னு இந்த பாதி அப்படி டிவைட் பண்ணி காமிச்சாங்க. ஐயா மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னால் மட்டும்தான் அது புரியும். கீழே இருக்கிற பொருள் அம்மாவா கீழே இருக்கிறது தான் ஐயனை போய் சேரணும்.
ஆமாம்.
அப்படி போனால் மட்டும்தான் இது சாத்தியம். அப்போது கீழே இருக்கிற பொருள் தான் அம்மா, மேலே இருக்கிற பொருள் தான் அப்பன். இது தெரியாதவன் தான் மலை மலையாக மலை மலையாக கோயில் கோயிலாக சுற்றினே இருக்கணும் தவிர, இது தெரிஞ்சவங்க அம்மாவை கொண்டு போய் அப்பா கிட்ட சேர்த்துவாங்க. அவனுக்கு வேற ஒரு பொருளே கிடையாது, அங்கே ஆகாயம் கிடையாது. ஏன்னா இறைவன்றவன் வெளியே கிடையாது. உண்மையான ஆகாயம் இந்த ஒரு இன்ச்சுக்குள்ளே தான் இருக்குது. இந்த பெரிய பிரம்மாண்டம் இந்த ஒரு புள்ளிக்குள்ளே தான் இருக்குது. அப்போ இறைவன்றவன் அங்கே பெரிய பிரம்மாண்டத்தில் இல்லை. அது காட்சிப்படுத்தி சொல்கிறாங்க பெரியவங்க. அங்கே இருக்கிறான் அங்கே இருக்கிறான்னா அங்கே இருக்கிறவன் தான் இங்கே இருக்கிறான். எங்கே இருக்கிறான்னா நமக்குள்ளவும் ஒரு ஆகாயம் இருக்குது, நமக்குள்ளவும் ஒரு வெட்ட வெளி இருக்குது. அந்த வெட்ட வெளிக்குள்ளே அவன் இருக்கிறான். ஆனால் போகும் வழி அறிஞ்சு அங்கே போகணும்.
இங்கே ஓடுற சுவாசத்தால் அங்கே போய் சேரவே முடியாது. இது ஊருக்கு வர மூச்சு. நாம் மடம் மாற்றணும். மடம் மாற்றினாலும் அது போய் சேர்றதுக்காக பார்க்கணும், வேடிக்கை பார்க்கக்கூடாது. அந்த மூச்சோடு உறவாடணும். மூச்சோடு உறவாடினா நாம் இப்போ பண்ணக்கூடிய பாடங்கள் கீழ்நிலை பாடம்லாம் கீழ்கதி, மேல்நிலை பாடங்களில் மேல்கதின்னு வரும். அது இந்த மாதிரி பாடங்கள்லாம் அது இருக்காது. இந்த மாதிரி இவ்வளோ ஈஸியாக இருக்காது. ஆனால் இவ்வளோ ஈஸியாக இருக்கிறதுக்கு இவ்வளோ போராட்டம். மேல்நிலை பாடங்களில் ஒரு செகண்டு நம்ம உயிர் இருந்ததா இல்லையா நமக்கே தெரியாது. அந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் அங்கே நடக்கும். அங்கே குருன்னு ஒருத்தர் இல்லாமல், வழிகாட்ட ஒருத்தர் இல்லாமல் அந்த இடத்த போய் பிடிக்கவே முடியாது. அப்படி ஒரு இடம் இருக்குது, அதுதான் வெட்ட வெளியே, அங்கே தான் இறைவன் இருக்கிறான். மேலே மேலேன்னு சொன்னவங்க உள்ளே சொன்னால் ஏற்றுக்க மாட்டான் அப்படின்னு என்ன பண்ணிட்டாங்க. ஒரு ஐயா கூட ஒரு இதில் இப்படி காட்டிவார், மேலே மேலே காட்டியிருப்பார். அந்த மேலேன்றது வேற ஒன்றும் இல்லை, இங்கே தான், இதுக்குள்ளே தான் இறைவன் இருக்கிறான். அதனால தான் அறிவு கருவி எல்லாம் மேலே வச்சுட்டான், தொழில் கருவி எல்லாம் கீழே வச்சுட்டான். வேலைக்காரன்லாம் கீழே இருக்கிறான், முதலாளிலாம் மேலே இருக்கிறான். இதுக்கு பேர் என்னது? ஞானேந்திரியங்கள். ஞானம்னா என்னது? அறிவு. உனக்கு வெளியே இருந்த அறிவு வர வரைக்கும் அதே புலன். உள்ளுக்குள்ளவே கருவிகள் இருக்குது, அதுலேருந்தே உனக்கு அறிவு வந்தால் அதுக்கு பேர் ஞானேந்திரியம். இப்படி ஒரு ஒரு விஷயமா பகுத்து போனால் மேலே இருக்கிற இறைவன் அவர் எங்கே சொன்னார்ன்றது நமக்கு புரிய ஆரம்பிச்சிடும். அதனால தான் இல்லையா, மலை தலையை சுத்த தெரியாதவங்களாம் மலையை சுற்றலாம், தப்பே கிடையாது. ஆனால் தலையை சுத்த தெரிஞ்சால் அவங்க யாரும் மலையை சுற்ற வேண்டிய வேலையே கிடையாது. ஏன்னால் கைலாய மலையும் உள்ளதாக இருக்குது, கைலாசமும் உள்ளதாக இருக்குது, வெட்ட வெளியும் உள்ளதாக இருக்குது. ஆனால் போகக்கூடிய சாமர்த்தியம் நமக்கு வேணும். அது போனால் மேலே மேலே மேலேன்னு யாரை சொன்னாங்களோ அவன் உள்ளே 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 இருக்கிறான். அதனால தான் கடவுள் கடந்து போயிருக்கிற ஒருத்தன் தான் எல்லாத்தையும் கடந்து உள்ளேயும் இருக்கிறான். எள்ளுள் எண்ணெய் போல் அப்படின்னு சொன்னதுக்கு காரணமே அதுதான். எள்ளில் இதில் என்ன இருக்குது அதில் என்ன இருக்குதுன்னு சொல்லாத மாதிரி எள்ளு ஃபுல்லாகவும் என்ன தான் இருக்குது. அது எப்போ நமக்கு தெரியும்? வெறும் எள்ளில் தெரியாது, அது எதுவுமே செக் ஆடும்போது தான் தெரியும், ஓ இந்த எள்ளுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு. அந்த மாதிரி இந்த ஊனுக்குள்ளே இறைவன் கலந்துருக்கிறான். அது எப்போ தெரியும்? நம்ம பகுத்து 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 பார்க்கும்போது மட்டும்தான் அது தெரியும். வெங்காயம் மாதிரி உரிச்சு பார்க்கணும். அப்படி உரிச்சு பார்த்தா என்ன ஆகும்னா வெந்து போன காயமாகும். அதுக்கு பேரும் வெங்காயம் தான். வெங்காயம் தின்னாமல் மேற்றோலை தின்றல்லோ சாகாமல் சாகிறேன்னு எதுக்கு சொன்னாருன்னா, நான் வெங்காயம், இந்த ஆன்மான்றது வெங்காயம். அது என்ன வெங்காயம்னா என்ன அர்த்தம்னா, அதான் சொன்னேன் இல்லையா, சுட்ட பானை, அதுதான் வெங்காயம். எது தீயில சுட்டு பரிசுத்தமாக ஆகுதோ அதுக்கு பேர் தான் வெங்காயம். அப்போ ஆன்மான்றது பரிசுத்தமான பொருள். அந்த வெங்காயத்தை பார்க்காம இந்த புறத்தோலான இந்த உடம்பு, இது வெங்காயம், இந்த தோலை உரிச்சு உரிச்சு நான் இதுலேயே சுகத்தை அடைஞ்சால் ஒரு நாளும் உள்ள நிலையாக இருக்கக்கூடிய அந்த வெங்காயத்தை பார்க்கவே முடியாதுன்றது தான் கான்செப்ட். அதை பார்த்தால் தவிர இறைவன் எப்படி இருக்கான்றது நமக்கு தெரிஞ்சுக்கவே முடியாது சாமி. அப்போ மேலே மேலேன்னு சொன்னது இதுதான் சாமி.
சரி ஓகே. சரி ஓகே சார். அப்புறம் இப்போ நிறைய பேர் மக்கள் தெரியாங்க வந்து பாடம் கொடுக்குறாங்க, உபதேசம் உபதேசம்னு சொல்கிறாங்க. தீட்சை தீட்சை தீட்சைனா என்ன?
தீட்சை, உபதேசம், பாடங்கள் எல்லாமே ஒரு பொருள் தான். அது அவங்கவுங்க வழக்கத்துக்கு சொன்னது. தீட்சை ரமணர் என்ன பண்ணுவார், தீட்சைன்னு தனியாக பாடங்கள் யாருக்கும் கொடுத்ததே கிடையாது. அந்த பார்வையிலேயே வரவங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்வார். பால் பிரண்டன்னு ஒரு வெளிநாட்டு ஒரு அறிஞர் வராரு. தான் முன்னாடி வந்து உட்கார்றாரு. இவர்கிட்ட உக்காந்து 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 பார்க்குறாரு. இவர் எதுவுமே பேசுறதே கிடையாது. இவர் கம்முன்னு இவர் அவரை பார்த்துனே இருக்கிறாரு. அவர் பார்க்கும்போது அங்கே ஸ்கேன் ஆயிடுறாரு. அது ஒரு தீட்சை. அவர் என்ன பண்ணுறாரு, உட்காந்து உட்காந்து பார்த்துட்டு இவர் வந்து அவர் உலகம் இந்தியா ஃபுல்லாக சுற்றினவர், இவரையும் பார்த்துட்டு போயிடலான்னு வந்தவர் இவர் எதுவுமே சொல்லலைன்னு இவர் கிளம்புறாரு. அப்போ கிளம்பும்போது என்ன பண்ணுறாரு, காஞ்சி மகா பெரியவர் அவரோட கனவுல வராரு. நான் அதுக்கு முன்னாடி அவரே போய் பார்க்குறாரு. அவர் தான் வந்து ரமணரே சொல்கிறாரு, நான் வந்து ஒரு சாஸ்திரத்துக்குள்ளே நான் எல்லாத்தையும் சொல்ல முடியும், ஆனால் நான் ஒரு சாஸ்திரத்துக்குள்ளே அடங்கிட்டேன். அந்த கட்டுப்பாட்டை விட்டு என்னால் தாண்ட முடியாது. ஏன்னா எனக்கு ஒரு அடையாளம் இருக்குது. யார்? சங்கராச்சாரியார்னு ஒரு அடையாளம் இருக்குது. நான் அவர் லிமிட்டை தாண்டி நான் போக முடியாது. அப்போ இதை சொல்லக்கூடியது நான் இல்லை, இதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, திருவண்ணாமலையில் போ அப்படின்னு ரமணரை அடையாளம் காட்டுறது யார்? பால் பிரண்டர் அடையாளம் காட்டுறது காஞ்சி மகா பெரியவர். ஆனால் இங்கே வந்து அவர் சொன்னாருன்னு உட்காந்தாரு. இவர் எதுவும் பேசலை, இவருக்கு ஒன்றும் புரியல. சரி இவர் சரிப்பட மாட்டார் அப்படின்னு அவர் கிளம்புறாரு. கிளம்பும்போது வீட்டில் தங்கும்போது அவர் கனவுல வந்து பெரியவர் சொல்கிறார், திரும்பவும் நீ போயிடாத, திரும்பவும் போய் அவரை பாரு அப்படின்னு பால் பிரண்டன் சொன்னது எதுக்காகன்னா, திரும்ப வந்த உடனே அவரும் பேசலை இவரும் பேசலை. ஆனால் இவர் என்ன சொல்ல வந்தாரோ எல்லாத்தையும் அவரு சொல்லிட்டாரு. அவர் எதை கேட்க வந்தாரோ எல்லாத்துக்கும் பதில் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் வந்தது தான் புதையலை தேடின்னு ஒரு புக்கு எழுதுறாரு. யார்? பால் பிரண்டன். ஆனால் ரெண்டு பேரும் பேசவே இல்லை. இது எப்படி அங்கே போச்சு? இதுவும் தீட்சை. அந்த பார்வையாலே இவங்க இருக்கிற ஞானத்தை ஒருத்தர் சீடனுக்கு கொடுக்குறாரு. யாரே? ரமணர். இதைத்தான் வந்து நம்ம உள்ளே வச்சிருக்கோம் ஒரு படம். மீன் முட்டை போடுது, மீன் முட்டை போட்டுட்டு எங்கேயும் போயிடல. அந்த முட்டையே அது பார்க்குது. முட்டையை பார்த்து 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 அந்த மீனோட பார்வை இல்லாமல் அந்த முட்டையோட முட்டை பொறிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அந்த சிந்தனை, அந்த நினப்பு, அந்த பார்வைக்கு அவ்வளோ தீட்சை இயங்குது. தான் முட்டையை போட்டுட்டு அந்த முட்டையே அதை பார்த்துன்னு இருக்கும். அது பொறிச்சா மட்டும்தான் அது அண்ணா ஆகலன்னு பார்த்துன்னு இருக்கும். அது பொறிச்சாதான் அங்கேருந்து போகும். பல மீன்கள் அதில் இறந்தே போயிடும். ஏன்னா சாப்பிடாது. அதோட நோக்கம் என்ன?
இது பொறிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மீனுக்கு தெரியுது, அதோட சக்தியை அதை உணர்ந்திருக்குது. எங்கே உணர்ந்திருக்குது? முட்டைன்றது கரு. நமக்குள்ள ஒரு ஆசை வந்துச்சு, நானும் ஐயா சொன்னதெல்லாம் அடையணும்னு ஒரு ஆசை வந்து, அதான் கரு. அப்போ நான் மீனாக இருந்தால் என்ன பண்ணோம்? அந்த கருவையே கவனிச்சுக்கணும், பார்த்துன்னு இருந்தோம். பார்த்துன்னு இருந்தா அந்த கரு அம்மா வயிற்றுல குழந்தை வந்த மாதிரி இந்த கரு ஒரு நாள் ஞானமாக மாறும். ஆனால் நான் என்ன பண்ணுறேன், 1 hour பார்க்கறதுக்குள்ளே போகிறாத போத கண்ணு எரியும் சாமி, கால் வலிக்கு சாமி அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் ஊரை பார்க்க ஆரம்பிச்சிடும். அப்புறம் எங்கே அந்த முட்டை பொரியுது? இந்த மாதிரி தீட்சைகள் பல விதம். ஆமைக்கும் ஒரு தீட்சை இருக்குது. அது முட்டை போட்டுவிட்டு கரையில் முட்டை போட்டுட்டு அது கடலுக்கு போயிடும். ஆனாலும் அதோட நினைவு மட்டும் இந்த முட்டை மேலேயே இருக்கும். அது 1000 வேலை செஞ்சு நிற்கும். எத்தொழில் செய்தாலேன்னா ஏதவத்தை பட்டாலேன்னா முத்தர் மனம் மோனத்தேன்ற மாதிரி இந்த ஆமையே முத்தர் மாதிரி தான் உட்காந்துக்கும். நான் முட்டை போட்டேன் குஞ்சு பொறிக்கணும் அப்படின்னு அந்த நினைவு ஃபுல்லாக அங்கே இருக்கும். அந்த நினைவு இல்லாமல் இந்த சூட்டெல்லாம் பொறிக்காது. நினைவும் சூடும் சேர்ந்தால் மட்டும்தான் இங்கே முட்டை பொறிக்கும். இது ஆமையோட பாவனை. நாம் என்ன பண்ணுறோம், 1 hour பாடம் பண்ணிவிட்டு அதோடு அதை மறந்துடுறோம். அதுக்கப்புறம் அதுக்கு எனக்கும் சம்மந்தமே இல்லை, அது இன்னும் பக்கத்து வீட்டுக்கார மாதிரியா அவனை நினைக்கவே கூடாது, திருட்டு பையன் அப்படின்னு மறுநாள் காலைல தான் திரும்ப பாடம் பண்ணுறோம். இந்த விஷயத்தை நாம் ஆமையை ஃபாலோ பண்ணணும். அந்த பாடம் முடித்தாலும் முட்டை போட்டதும் பாடம் பண்ணதும் ஒன்று தான். முட்டை போட்டுமே பாடம் பண்ணிட்டோமே சும்மா போகாமல் நம்ம நினைவுக்குள்ளே அந்த பாடத்திலே வச்சோம்னா அப்போ தான் அது கருவாகும், அப்போ தான் அது உருவாகும், அப்போ தான் இது திருவாகும். இல்லைன்னா இது ஒரு நாள் உரு இல்லாமல் அழிஞ்சிரும். இவ்வளோ விஷயம் வச்சுருக்கீங்க. இதை தான் அங்கே முட்டை ஆமை கதைலாம் அங்கே வச்சு, ஆனால் படம் பார்த்துட்டே கதை சொல்லிக்கிறோம். எல்லாம் நமக்காக தான் சார். உலகத்தில் இறைவன் படைச்சது. இப்போ யோகாசனம்லாம் பண்ணுறாங்க. ஒரு ஒரு முத்திரையும் ஒரு ஒரு விலங்கு, ஒரு ஒரு அனிமலு, ஒரு ஒரு பறவை எல்லாம் அந்த பறவைகள் என்ன பண்ணுதோ அதுதான் யோகாசனம். ஒரு ஒரு விலங்கு என்ன பண்ணுதோ அதுதான் யோகாசனம். உலகத்தில் மனுஷன் இறைவன் உயிரில் எதை படைச்சானோ அதை தான் முனிவர்கள் இங்கே யோகமாக கற்றுக் கொடுத்துக்கிறாங்க. இறைவன் படத்தில் செல்வம் கொட்டி கிடக்குது. நமக்கு சாமர்த்தியம் இருந்தால் ஒன்றை பிடிச்சின்னு ஒரு வழியில் போவோம். ஒன்றை பிடித்தார்க்க உயர் உண்டு. பல வழி போனவங்க யாரும் ஊர் போய் சேர்ந்ததாகவே இல்லை, சரித்திரமே கிடையாது. அந்த சரித்திரத்தை நாம் படிச்சுக்கினே நாம் அந்த தப்பை பண்ணாமல் பார்த்துக்கணும். ஒன்றையே பிடிப்போம், உயர்நிலை அடைவோம்.
Okay sir.